தமிழ்நாடு முழுவதும் இன்று கிராம சபை கூட்டம் நடைபெற்று வரும் நிலையில் காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்றார். தமிழ்நாடு முழுவதும் இன்று 12,480 ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டங்கள் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே 2 முறை கிராம சபை கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரடியாக பங்கேற்றிருந்தார். இன்று நடைபெறும் கிராம சபை கூட்டத்தில் முதன்முறையாக 10,000 கிராம ஊராட்சிகளில் நடைபெறும் கிராம சபை கூட்டங்களில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் உரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர், கிராமங்கள்தான் நாட்டின் முதுகெலும்பாக உள்ளன என தெரிவித்தார்.
ஆண்டுதோறும் 6 முறை கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படுது. இந்த கிராம சபை கூட்டங்கள் தான் ஜனநாயகத்தோட முக்கியத்துவத்தை உணர வைக்கிற முக்கிய தருணம். நம்ம கிராமங்களோட தற்போதைய தேவைகள், வளர்ச்சி இலக்குகள் மற்றும் நலன்களை குறித்து நேரடியாக விவாதிச்சு தீர்மானங்களை நிறைவேற்றுற ஒரு விழாவாக கொண்டாடப்படணும். நம்ம திராவிட மாடல் அரசு சமூக நீதி, சமத்துவத்தை நிலைநாட்ட சுயமரியாதை அடிப்படையிலான சமூகத்தை உருவாக்கி வருது. இதோட ஒரு பகுதியாக தான் குடியிருப்புகள், சாலைகள், தெருக்களில் இழிவான தன்மையோட சாதி பெயர்கள் இருந்தால் அதை மாற்றி பொது பெயர்களை சூட்டும் நடவடிக்கை எடுக்கப்படுது.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க ஐயா. நாங்க எங்க ஊர் மக்களும் நல்லா இருக்காங்க ஐயா.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சிமா. உங்க நம்ம ஊராட்சி பகுதியில விடியல் பயண திட்டம் பயனுள்ளதா இருக்கா? பஸ் வருதா? ஏதாவது நீங்க அதை பத்தி சொல்ல விரும்புறீங்களாமா?
கண்டிப்பாங்க ஐயா. விடியல் பயணம் திட்டத்துல நமது கோவளம் ஊராட்சியில 3000 பெண்மணிகள் பயன்பெறாங்க. பாத்தீங்கன்னா மாதத்துக்கு 2500 ரூபாய் சேமிப்பா இருக்கு. இது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகை ஒரு 1000 ரூபாய். சோ ஒவ்வொரு மகளிருக்குமே 3500 ரூபாய் மாதத்துல சேமிப்பா இருக்குங்க. இந்த மாதிரி மகத்தான திட்டத்தை கொடுத்தவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.